மீனாவை அசிங்கப்படுத்தின Vijaya, Shruti கேட்ட கேள்வி, பிரச்சனையில் சிக்கின ரோகிணி, சுதா வச்ச செக். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் மீனாவோட முகத்தில் வளையல கழட்டி வீசின விஜயாவுக்கு ஸ்ருதியோட அம்மா மூலியமாக இப்போ பயங்கரமான ஒரு அவமானம் கிடச்சிருக்குது. அதே நேரத்தில் ரோகிணியும் பார்த்தீங்கன்னா இப்போ புது பிரச்சனையில் சிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடில் ரசிகர்களை கோபமூட்டுற வகையில் தான் ஒரு சில காட்சிகள் இருந்துச்சு. நகைகளை எடுத்து கொடுத்து தப்புகளை பண்ண விஜயா மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னதுனால நான் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய கையில் போட்டிருந்த வளையல்களை கழட்டி மீனாவோட முகத்தில் தூக்கி திமுறா வீசியிருந்தாங்க. ஆனால் இதுக்கு அண்ணாமலை கன்னத்தில் 2 அடி போடுவார் அப்படிங்கிற மாதிரியே எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு இன்னைக்கு வழக்கம் போலவே ஏமாற்றம் தான். இதை பார்த்து அதிர்ச்சியான அண்ணாமலை இருந்த இடத்த விட்டு நகராமல் அப்படியே இருக்க ஸ்ருதி தான் மீனாவுக்கு சப்போர்ட்டிவாக பேசியிருக்கிறாங்க. விஜயா மீனாவோட முகத்தில் நகைகளை வீசிட்டு ரூமுக்கு போயிட விஜயா செஞ்சது தப்பே இல்லை அப்படிங்கிறது போல ரோகிணி அண்ணாமலை கிட்ட பேசிட்டு இருக்க, அதனால கோவமான ஸ்ருதி, என்ன ரோகிணி நீங்க பேசுறீங்க, ஆன்ட்டி செஞ்சது ரொம்ப தப்பு, அவங்க மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணி அவங்க மனோஜுக்காக ஹெல்ப் பண்ணாங்க, அது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ரவி இத்தனை பிரச்சனைக்கு காரணம் இவன் தான் அப்படிங்கிற மாதிரி மனோஜை திட்டுறாரு. அதோட முத்து மீனா கிட்ட நீ தானே அவங்க வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆசைப்பட்ட, அதான் வந்து அவங்க உன் மேலேயே கோவத்தை காட்டிட்டு போகிறாங்க, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி மீனாவை திட்டிக்கிட்டு இந்த ஓடுகாலி செஞ்ச வேலையால் அன்னைக்கு நாங்கள் நகைக்கடையில் அவமானப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் எங்களோட 4 லட்சம் ரூபாயை அவன் தரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மனோஜ் என்கிட்ட பணம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ரோகிணி நான் அந்த பணத்தை தரேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க மாமா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கிட்ட சொல்ல, அண்ணாமலையும் முத்துக்கிட்ட கண்ணை காட்டினதும் நான் இவனுக்காக இப்போ சரின்னு சொல்லலை, உனக்காக சொல்கிறேன், நீ சரியாக பணத்தை தரலை அப்படின்னா முத்து யாருன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. அடுத்த கட்டத்தில் ஸ்ருதி, முத்து, மீனா இந்த மாதிரி 3 பேருமே மாடியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இவ்வளோ அசிங்கப்பட்டோம் திருந்தாத மீனா, மாமாவும் அத்தையும் நீ பேசவே மாட்டாங்களா, நீங்கள் மாமா கிட்ட சொல்லி அத்தை கிட்ட பேச சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு முத்துவும் ஸ்ருதியும் மீனாவை திட்டுறாங்க. அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துக்குவாங்க, இவ்வளோ அவமானப்பட்டதுக்கு அப்புறமா எப்படி உங்களால் இப்படியெல்லாம் பேச முடியுதோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி மீனாவை திட்டிட்டு போகிறாங்க. அதை தொடர்ந்து விஜயாவும் பார்வதியும் கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே பார்வதி விஜயா கிட்ட நீ செஞ்சதும் தப்பு தான், மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கலாம், உன் புருஷன் உன் கூட இனி பேசவே மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, அதுக்கு விஜயா அவர் பேசலைனாலும் பரவாயில்ல, நான் அந்த பூக்காரி கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி திமுறா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே வர ஸ்ருதியோட அம்மா விஜயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது கையில் வளையல் இல்லாததை பார்த்து என்னாச்சு கையில் வளையல் போடாமல் வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, விஜயா வீட்டில் நடந்த பிரச்சனை எதையுமே சொல்லாமல் எண்ணெய் தேய்ச்சி குளித்தேன், வளையல மறந்து அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உங்களுக்கு வயசாயிடுச்சு இல்லை அதான் மறதி நோய் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி, இப்படி நீங்கள் கையில் வளையல் இல்லாமல் இருக்கிறது எங்களுக்கு அவமானம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயா மூக்குடஞ்சி போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு தள்ளி வந்து இந்த அம்மாவுக்கு பணத்திமிரு என்கிட்டயே காட்டுது அப்படிங்கிற மாதிரி பார்வதி கிட்ட திட்டிட்டு வராங்க.
இன்னொரு பக்கத்தில் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்த அண்ணாமலை மீனா அண்ட் முத்து உட்கார சொல்லி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோட் வந்துட்டு முடியுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படியெல்லாம் பார்க்கலாம்.